வணக்கம். Vrischika Rasi அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஆண்டு எப்படி பிறக்கிறது, Vrischika ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் Vrischika ராசிக்காரர்கள். இவர்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் கேது பகவானும், சுக ஸ்தானமாகிய நான்காம் வீட்டில் சனி பகவானும், ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவானும் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் ஆண்டு முழுவதுமே இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாய் ஆண்டின் துவக்கத்திலேயே வலிமையான நிலையில் இருக்கிறார். இதனால் சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி ரண ருண ரோக சத்ருஸ்தானமாகிய நோய்களை குணப்படுத்தி உங்களை வெற்றியடை வைக்கக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்தவரை சசயோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவார். சுகஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் பயணம் செய்கிறார். சுகஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று நான்காம் வீட்டில் பயணம் செல்வது மிகவும் சிறப்பு. சனி பகவான் சசயோகத்தை தருவதால் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் ஐந்தாம் வீட்டில் உள்ள ராகு பகவான் ஆட்சி பெற்ற குரு பகவானை போலவே செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இருப்பார். இதனால் என்ன நடக்கும்? பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் கிடைக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களின் எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் இல்லம் தேடி வரும். இது போன்ற பலன்கள் எல்லாம் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு, அதாவது மே மாதத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலிருந்து பெயர்ந்து ஏழாம் வீட்டில் சென்று அமர்ந்து விடுவார். அங்கு அமர்ந்து அவர் உங்கள் ராசியையே பார்ப்பார். கலஸ்திரஸ்தானத்தில் தனித்த குரு அமர்ந்திருந்தாலும் குருவின் சுபத்துவமான பார்வையால் பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சுப காரியங்கள் எல்லாம் நடக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய எண்ணம் மனதில் உருவாகும். நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நிறைவேறும். திருமண சுப காரியம் நடைபெறும். திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பல ஆண்டுகளாகவே கஷ்ட காலத்தில் தவித்து வந்த Vrischika Rasi அன்பர்களுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் தொட்டதெல்லாம் தொடங்கும். அடிக்கடி பணவரவு இருக்கும். இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. அதே நேரத்தில் வாகன பயணங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாகவும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் மனதளவில் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்புதமான சூழ்நிலை நிலவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிம்மதியான ஒரு ஆண்டு என்றுதான் இந்த Vrischika Rasi அன்பர்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.